அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எம்ஆர்எஃப் டயர்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போது, எந்த லொக்கேஷனில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ பாஸ் பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோ அண்ட் டிகிரியில் பார்த்தீங்கன்னா பேக்லாக்ஸ் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் டிஸ்கண்டினியூ ஆனவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் அதர் பெனிஃபிட்ஸும் இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு வழங்கப்படுது, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடமும் இவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் நமக்கான ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணிலேருந்து காலை ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கான நைட் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த முன்னணி எம்என்சி நிறுவனமானது எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எந்த பகுதியில் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.